ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. எங்களுடைய சேனலில் 30 டேஸ்க்கான ஒரு சேலஞ்சை நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். அந்த 30 டேஸ் செல்ஃப் ஹீலிங் சேலஞ்சோட ரெண்டாவது வீடியோ தான் இது. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் ஒரு விஷயம், எங்களை நாங்களே ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த ஏற்றுக்கொள்ள பழகிறதுக்கு அடுத்தபடியாக கடந்த காலத்தை மன்னிக்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த ஹீலிங் ப்ராசஸில் வந்து நிச்சயமாகவே இந்த மன்னிக்கிறதுக்குன்றது பெரிய ஒரு பங்கே இருக்குது. ஏன்னு சொன்னால், இந்த மன்னித்தல் இல்லாமல் இந்த ஹீலிங் ப்ராசஸ் வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாகவே கிடையாது. ஸோ எங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு வகையில் கடந்த காலம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கடந்த காலம் நிறைய பேர் சொல்லுவாங்க, கசப்பான அனுபவங்கள், கசப்பான விடயங்கள் எங்களுக்கு நடந்திருக்கிறத பற்றி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில விஷயத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே அந்த கடந்த காலமானது எங்கள் அனைவரையுமே ஒரு நிலைக்கு கொண்டு வரதுக்காகவே தவிர கண்டிப்பாகவே அது உங்களை உடைப்பதற்காகவோ அல்ல உங்கள் வாழ்க்கையை சிதைப்பதற்காகவோ கிடையாது என்பதை வந்து நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஏனென்று சொன்னால், இந்த கடந்த காலத்திலே வந்து நாங்கள் பெற்ற அனுபவங்கள், பெற்ற விடயங்கள், ஒரு சில நிகழ்வுகள் எல்லாமே எங்களை வந்து இந்த காலத்துக்கு, அதாவது எதிர்காலத்துக்கு எங்களை வேறு விதமாக வடிவமைத்து கொள்வதற்குரிய ஒரு பரீட்சை மாதிரி தான் இந்த கடந்த காலம் அப்படின்றது விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கடந்த காலத்துல வந்து நிறைய பேர் உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், நிறைய பேர் வந்து உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கலாம், அல்லது நீங்கள் நிறைய பேரை காயப்படுத்தி இருக்கலாம். அது தெரிஞ்சோ சரி அல்ல தெரியாமலோ சரி, ஏதாவது ஒரு விதத்துல வந்து உங்களால ஒரு சிலர் வந்து மனம் நோகிற அளவுக்கு காயங்கள் பட்டிருப்பின் அது ஒரு வலி அப்படித்தானே. அது வந்து ஒரு வாழ்நாள் முழுக்க சுமக்கக்கூடிய ஒரு வலியாகத்தான் அமையும். நிச்சயமாகவே அது அப்படித்தான் அமையக்கூடியும். ஸோ இந்த வலியானது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, எங்களுக்குள்ளேயே ஒரு விதமான உணர்வு, எங்களுக்குள்ளேயே ஒரு மன பயம், அல்லது அந்த கடந்த காலத்துக்குள்ளேயே நாங்கள் வந்து ஸ்டக் ஆகுற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எங்களுக்குள்ளேயே இருக்கும். ஸோ இதை நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி விஷயங்களை முதலாவது உங்களுக்குள்ளேருந்து நீங்கள் தூக்கி போடணும். அப்படி போட்டால் தான் எதிர்காலம் வந்து சிறக்கும். அது எப்படி தூக்கி போடுறது, அது என்ன மெமரி கார்டா மெமரி சிப்பா நாங்கள் எடுத்துட்டு தூக்கி போடுறதுக்கு அப்படின்னு யோசிக்கலாம். நிச்சயமாக அப்படித்தான். கஷ்டம்தான். அதை வந்து இப்படி நாங்கள் உடனே நாங்கள் சொல்கிறது ஈஸி, பட் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்றது வந்து சரியான கஷ்டம்.
அதுக்காகத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், அந்த காயங்கள் வந்து எங்களோட மனதுக்குள்ளேயே வந்து நிழல் மாதிரி எங்களை பின்தொடராமல் நாங்கள் அதை வந்து வேரோட பிடுங்க முடியாவிடிலும், வேரோட எங்களை அதை அறுத்து விட ஒரு நாளில் முடியாவிடிலும் நிச்சயமாக முடியும். அது ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயற்பாட்டினாலே அது நிச்சயமாக சாத்தியமான ஒன்றுதான். அது வந்து கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. ஏனென்று சொன்னால், இப்போ நாங்கள் அதை உள்ளுக்குள்ளே வச்சுக்கொண்டு இருக்கும் பொழுது எங்களால் வேறு எந்த விதமான ஒரு செயற்பாடுகளையுமே செய்ய முடியாமல் தான் இருக்கும். ஒருவருக்கு மீளால் அல்லது இப்படி பார்த்துக்கொள்ளுங்க, உங்களுக்கு யாரோ ஒருவர் மீது இருக்கிற கசப்பான ஒரு தன்மை வந்து மாறாவிடில் வாழ்நாள் முழுக்க அவர்களை நீங்கள் பார்க்கும்போது ஒரு கசப்பான தன்மை மட்டும்தான் தெரிய போகும். ஸோ அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து வீணடிக்கிற செயற்பாடாக அமைஞ்சிரும். மற்றது அது ஒரு பெரிய சுமை எங்களுக்கு. முதலாவது அந்த சுமையை வந்து நாங்கள் இறக்கி வைக்கணும். அந்த கோபத்தையும் அந்த துன்பத்தையும் அது தந்த வலியையும் வேதனைகளையும் முதலாவது நாங்கள் அதிலிருந்து நாங்கள் இறக்கி வைக்கணும். அதை நாங்கள் முதலாவது கற்றுக்கொள்ளணும். கடந்த காலம் கற்பித்த நினைவுகளை வந்து நாங்கள் மீட்டெடுத்து அதில் கிடைத்த அனுபவங்கள் வந்து சிறந்த அனுபவங்களை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டு மற்றதை நாங்கள் கடந்து செல்ல வேண்டுமே தவிர அதற்குள்ளே நாங்கள் ஸ்ட்ரக் ஆகி நிற்கக்கூடாது. அதாவது நாங்கள் எப்படி ஒரு ஆளை வந்து மன்னிக்கலாம் அல்லது என்ன செய்யலாம் இதுக்குரியன்னு பார்த்தா, எங்களால் வந்து இதுக்கு மேலே ஒரு விஷயம் செய்ய முடியாது, நல்லதே நடக்காது, அல்லது எனக்கு எதுவுமே சரிவர போகிறது கிடையாது, இப்படியான வசனங்களை வந்து முதலாவது நாங்கள் தவிர்க்கணும். அது எங்களுக்கு மிகவுமே ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு கதையாகத்தான் இருக்கும். அது வந்து ரொம்பவுமே கஷ்டம். ஸோ நாங்கள் வந்து அந்த காலத்தை மன்னிக்கிறதுன்றது சரியான கஷ்டம். ஆனால் அப்படி நீங்கள் செய்கிறதால உங்களுடைய மனதும் உங்களுடைய உடலும் வந்து ரிலாக்ஸ்ட் ஆகிறத நீங்கள் நினைச்சு கொள்ள முடியும். அது கண்கூடாவே உங்களுக்கு அது தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதற்குரிய ஸ்டெப் ஒன்று நீங்கள் எடுத்தே தான் தீரணும். ஏனெண்டா அப்படி நீங்கள் வந்து உங்களோட மனசுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் விடுறீங்க அப்படின்னு சொன்னால், ஓகே நான் என்ன நான் அக்செப்ட் பண்ணி கொண்டுட்டேன், அதாவது இதுதான் நான், இதுதான் என்னுடைய வாழ்க்கை, கடந்த காலம் வந்து என்னை தேற்றுவதற்காகத்தானே தவிர என்னை வந்து ஒருபோதும் வீழ்ந்து விடுவதற்காக இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தும் போது உங்களுடைய மனதுக்குள்ள வந்து ஒரு விதமான லேசான ஒரு உணர்ச்சி வந்து வெளிப்படுமே ஆனால் அதுதான் உண்மையான ஒரு ஹீலிங்கோட எனர்ஜியே. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னா 4-5 ஸ்டெப்ஸ் மூலமாக செய்யலாம். முதலாவது உங்களுடைய மனம் வந்து லேசாகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வெற்று காகிதத்திலே வந்து உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ முடிந்த அளவுக்கு இப்போ யாரோ ஒருவரிடம் நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லுவோமாக இருந்தால் அப்போ லேசாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மனம் வந்து லேசாக மாறிடும் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு விடயத்தை வந்து நாங்கள் மனதில் வைத்திருக்கணும். என்னன்னு சொன்னால், எங்களாலே காப்பாற்ற முடியாத ஒரு ரகசியத்தையும் ஒரு விடயத்தையுமே மற்றவர் வந்து காப்பாற்றுவார், மற்றவர் வந்து வேறு ஒருவரிடம் பகிர மாட்டார் அப்படி என்று நினைத்து நாங்கள் சொல்லுவோமாக இருந்தால் அது எங்களுடைய முட்டாள்தனம். அதுக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், அந்த நான் சொன்ன மாதிரி காகிதத்திலே உங்களுக்கு அந்த என்னென்னு சொல்ற எங்கெங்க தடைகள் இருக்குதோ அந்த தடைகளை வந்து நான் வந்து இதுவரைக்கும் செய்த விடயங்களை வந்து நான் மன்னிக்கிறேன், அல்லது இதுவரைக்கும் எனக்கு அவர் செய்த ஒரு சில பேர் நபர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்களை நான் மன்னிக்கிறேன், அந்த விடயங்களை நான் விடுறேன் அப்படி என்று சொல்லி நீங்க முடிந்த வரைக்கும் எழுதுங்க. எழுதி போட்டு நீங்க என்ன செய்யலாம் என்று சொன்னா, நீங்க அதை வந்து மடிச்சுட்டு நீங்க த்ரோ பண்ணிடலாம், அல்லது முடிஞ்ச அளவுக்கு சேஃபா எங்கேயாச்சும் எரிச்சிடலாம், ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க. செய்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய மனது வந்து லேசாகும். இதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு சிரிப்பு வந்தாலுமே கண்டிப்பாக இது வந்து பலன் தரக்கூடிய ஒரு விடயம்தான். ஏனெண்டா நீங்க மன்னிக்கிறதால வந்து யாருமே ஜெயிச்சிட போறது கிடையாது. அதுக்கு மாறாக நீங்க தான் சுதந்திரம் அடைகிறீங்க. அதை வந்து மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. மற்றவன் ஜெயிக்கிறான் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு நீங்களே ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறீங்க, நீங்களே உங்களை ஃப்ரீ ஆக்குறீங்க அப்படின்றதான் இதனோட வந்து உள்ளார்ந்த விடயம். ஸோ வந்து நாங்கள் கடந்த காலத்தை நீங்கள் மன்னிச்சு புது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னால், முதலாவதாகவே நீங்கள் இந்த மன்னிப்பு.